எஸ் ஜே மாந்திரி மலையாள பகவதி கட்டு எந்திரம் மந்திரம் உடல்கட்டுக்குன்னு எதாச்சும் எந்திர மந்திரம்தான் போடுன்னு கேட்டிருக்கீங்க போட்டிருக்கும் உடல் கட்டு மந்திரன்றது வந்து கேட்டிங்கனாக்கா பல வகையில் எதாவது கேட்டிங்கனாக்கா அய்யனார் உடல் உடல்கட்டு மந்திரம் இருக்குது அதுக்கப்புறம் கேட்டலாம் மாடன் உடல் மாடன் உடல் உடல்கட்டு மந்திரம் இருக்குது கணபதி உடல்கட்டு மந்திரம் இருக்குது சிவன் உடல்கட்டு மந்திரம் இருக்குது சக்தி உடல்கட்டு மந்திரம் இருக்குது முருகப்பெருமானுடைய உடல்கட்டு மந்திரமும் இருக்குது எல்லா தேவதைகளுக்கும் வந்து உடல்கட்டு மந்திரம் இருக்குது ஆனால் மலையாள பகவதியினுடைய உடல்கட்டு மந்திரமே வந்து அது ரொம்ப ஒரு பெரிய விஷயமாக இருக்கும் அது புரியுதுங்களா அந்த உடல் கட்டு மந்திரத்தை வந்து நம்ம பிரயோகம் பண்ணி நம்ம எவ்வளோ பெரிய நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் உடல் கட்டு மந்திரம் மாந்திரிகள் செய்கிற ஒவ்வொருத்தரும் வந்து அஷ்ட கர்மத்தை நம்ம வந்து செய்யணுன்றதுக்காக நம்ம செய்கிறோம் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அந்த அஷ்ட கர்மத்தை செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு வந்து நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி உடல் கட்டு மந்திரம் கரெக்டாக இருந்தால் தான் அது வேலை செய்யும் இல்லைனாக்கா அது வேலை செய்யறதுக்கு நம்மளுக்கு தொல்லை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும் அந்த உடல் கட்டு மாந்திரம் போடாமல் நம்ம மாந்திரிகத்தை பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா அதுவும் ஒரு பிரச்சனை தான் பிரச்சனைகளை வளர்த்து வளர்த்துக்கிட்டே தான் போகும் தவிர இது மட்டும் குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அதான் கேட்டிங்கன்னாக்கா புவனேஸ்வரி பராசக்தி அகிலாண்டு அகிலாண்டேஸ்வரி புரியா உமையவல் பத்ரகாளி இவங்களெலாம் வந்து கேட்டீங்கன்னாக்கா இவங்களுடைய இதில் வரக்கூடியவங்க தான் இந்த நம்ம பகவதி மலையாள பகவதி மலையாள பகவதி மாந்திரீக உடல்கட்டு மந்திரம் சரிங்களா இந்த உடல்கட்டு மந்திரத்தை போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் அஷ்டகர்மத்தில் வந்து பசியும் மோகனும் ஸ்தம்பனம் வேதனும் வித்வேஷனும் ஆக்ரோஷனும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே எட்டு வகையான மாறணும் இது எட்டு வகையான மாந்திரிகத்தை நீங்கள் பிரிவகுக்கப்பட்டதுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் முதல்ல நீங்கள் போட வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல்கட்டு மந்திரம் உடல்கட்டு மந்திரத்தை போடாமல் எந்த வேலையுமே செய்தாலுமே வந்து அது பலிதமாகதோ இல்லையோ உங்களுக்கு உபாதையை உருவாக்காமல் இருக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு நீங்கள் உடல்கட்டு மந்திரத்தை போட்டே ஆகணும் உடல்கட்டு மந்திரத்தை போடுறதுக்கு முன்னாடி தொட்டாசி நீங்கள் இருக்குது பார்த்தீங்களா தொட்டாசி நீங்கள் எடுத்துக்கணும் ஆடு பாலை எடுத்துக்கணும் ஆடாதோடனுடைய பேர் எடுத்துக்கணும் இது மூணுத்தையும் எடுத்து உங்கள் உடம்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் வந்து சிவனார் வேம்புன்னுவாங்க சிவனார் வேம்பு வாங்கிட்டு வாங்க சிவனார் வாங்கி வாங்கிட்டு வந்து இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நீங்கள் ஒரு தாயத்தை போட்டுக்கணும் கழுத்தில் அது போட்டுக்கிட்டதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களாக்கா இந்த சிவனார் வேம்பு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா இந்த தொட்டாட்சி நீங்கள் ஆடு தின்னம்பாலே ஆடாதோட இது மொத்தத்தையும் கரெக்டாக எடுத்துக்கோங்க எடுத்துட்டு வந்து கரெக்டாக நீங்கள் செய்து அந்த தாயத்துக்குள்ளே வந்து அடைச்சி முதல்ல நீங்கள் போட்டுக்குங்க தொட்டாசி நீங்கள் எடுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா புதன்கிழமை வளர்க்குரியாதான் திங்கக்கிழமை அன்றைக்கி எடுங்க வெள்ளிக்கிழமை எடுக்கலாம் ஆனால் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான வரைக்கும் உச்சம் ஆட்சி ஏதாச்சும் ஒன்றுலேருந்து எடுத்தால் ரொம்ப நல்லா வேலை செய்யறதுக்காக முக்கியம் அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு விஷயம் நம்ம வந்து ஆடு ஆடு தின்னாம்பலை இருக்குது பார்த்தீங்களா ஆடு திண்ணாம்பலை எடுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா திங்கக்கிழம தான் எடுக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை தான் எடுக்கணும் அதை மற்ற நாள் எடுக்கக்கூடாது ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிறது ரொம்ப நல்லது திங்கக்கிழம செவ்வாய் கிழமை எடுத்துக்கலாம் அது தளம் எடுத்துக்கணும் மங்களவாரம் சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் எடுத்து அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அது எடுத்துட்டிங்களா தாயத்தை செய்து நீங்கள் போட்டுக்கிட்டீங்களா போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தாயத்தை செய்து நீங்கள் போட்டுக்கிட்டதுக்கப்புறம் இந்த உடல்கட்டு மந்திரத்தை நீங்கள் போட்டு சொல்லி ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் தேவையாக மனசுக்குள்ளே வந்து நீங்கள் அதை பதிய வைக்கணும் பதிய வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நான்வெஜ்ஜி சாப்பிடக்கூடாது தீட்டு கணவன் மனைவியாக இருந்தாக்கா ஆண் பெண் சேர்க்க இருக்கக்கூடாது ஒரு டெத்துக்கு போகக்கூடாது அதே மாதிரி கேட்டிங்கன்னா ஒரு பெண் வந்து புஷ்பவதியானாக்கா அங்கே போகக்கூடாது அந்த சாப்பிடலாம் சாப்பிடக்கூடாது அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு பெண் குழந்தை பெற்று இருந்தாக்கா அந்த வீட்டில் போய் சாப்பிடாது இந்த தீட்டு எல்லாம் படாமல் ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு மண்டல் நாற்பத்தி எட்டு நாள் இந்த காலத்துலலாம் வந்து யாரும் கரெக்டாக இருந்தாலும் வந்து சாமிக்காகவோ இவங்க செய்கிற தொழிலுக்காகவோ வந்து யாரும் இருக்க போகிறதில்லை அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்க ஒரு வாரம் ஏழு நாளாவது இருங்க ஏழு நாளாவது கரெக்டாக என்ன பண்ணீங்கன்னா ஒரு பொழுதோடு இருந்து இந்த மலையாள பகவதியினுடைய உடல் கட்டு மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணி நீங்கள் தாராளமாக நல்லபடியாக வந்து நீங்கள் அது போட்டு அதை போட்டு செய்துட்டாவே செய்து முடிக்கணும் அத்தீவ செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த உடல் கட்டு மந்திரம் செய்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து மயானத்துக்கு போகணும் மயானத்தில் போட்டு எரிமேடை இருக்குதா அந்த எரிமேடை இருக்குதா இல்லை எரிமேடை இல்லைனா கூட பரவாயில்ல எங்கேயாவது போனத்தை எரிச்சிருக்காங்களா அந்த எரிச்சரத்துல உக்காந்து அந்த சாம்பலுக்கு பக்கத்துல ருத்ரனுடைய விபூதின்னு சொல்லுவாங்க அது புரியுதுங்களா அங்க போயிட்டு என்ன பண்ணிக்கிட்ட முதல்ல வந்து நாலு பக்கமும் கற்பூரம் கொளுத்திட்டு நீங்க என்ன பண்ணிக்கனாக்க மனசார வேண்டிக்கணும் ருத்ர கிட்ட வந்து மனசார வேண்டிக்குங்க இந்த மாதிரி வந்து அந்த மாந்திரிகத்தில் வந்து தொடக்கூடிய எல்லா பொருளுமே வந்து எனக்கு பலிதமாகணும் சொல்கிறது வந்து மார்த்த பலிதம் இருக்கணும் செய்கிற தொழில் பலிதம் இருக்கணும் மக்கள் வந்து நம்பி வர்றவங்களுக்கு உண்டான செய்து கொடுக்குற எல்லா வேலையுமே வந்து நல்லபடியாக நடக்கணும்னு நீங்கள் செய்துக்குங்க செய்து கொடுத்து அவங்க ஏதாச்சும் ஒன்று மிஸ் பண்ணிட்டு தவறானாக்கா எந்த தப்பும் கிடையாது நீங்கள் செய்து கொடுக்கறதுல வந்து கொஞ்சம் எனக்கு இந்த மாதிரி உதவி செஞ்சு போய் உக்காந்து நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு அதை முடிச்சுக்கிட்டு அங்கேருந்து கருப்புத்தை கொளுத்துட்டு அங்கேருந்து வந்தவொடனா பண்ணி அரிச்சந்திரன் சொல்லுவாங்க இல்லையா இடுகாடு அந்த இதுகாட்டான வந்து ஒரு கருப்புரத்தை கொளுத்துங்க கொளுத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு இடத்துல பிள்ளையார் கோயில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல அரச மரம் பிள்ளையாருங்கிற எந்த பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் அந்த பிள்ளையார் கோயிலாண்ட போய்ட்டு உக்காந்து ஒரு பத்து நிமிஷம் உக்காந்து உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறத வந்து தெளிவாக சொல்லிவிட்டு அரச மரம் பிள்ளையாராக இருந்தாக்கா உங்களுடைய பேரை வந்து ஒரு செம்பு தக்கட்டில் எழுதி அந்த செம்பு தக்கட்டிலே வச்சு என்ன பண்ணிங்கன்னு கேட்டீங்களாக்கா நீங்கள் கரெக்டாக வந்து அந்த அரச மரத்தில் அடிச்சுட்டு பிள்ளையாரனுடைய இப்போ கால்பாதத்தான கற்பூரத்தை போட்டு கொளுத்திட்டு அங்கேருந்து என்ன பண்ணால் ஒரு காலை தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணி ஒரு மூணு முறை தலைக்கு வந்து தண்ணியை வந்து தெளிச்சிக்கிட்டு இல்லைனாக்கா நீங்கள் வைத்திருந்த மாதிரி எதாவது ஏதாவது தெளிச்சிக்கணும் தெளிச்சுட்டு உட்காந்து இது என்ன பண்ணுறாங்கக்கா உடம்பு மேலே வந்து நம்ம கீழே கட்டுற வேட்டி லிங்கு லுங்கி இல்லை நீங்கள் வந்து இந்த சாமிக்காக நீ போட்டிருக்கிறது எந்த பொருள் இருந்தால் அதை மட்டும் தான் நீங்கள் கரெக்டாக பார்த்து செய்யணும் கட்டிக்கணும் அதை விட்டுட்டு வந்து நம்ம எதாவது ஒரு துணியை கட்டிட்டு வக்கா அந்த மந்திரத்தை சொல்கிறோம் சொல்லக்கூடாது இதை பார்த்து கரெக்டாக செய்யுங்க அப்படியே வந்து இல்லைன்னாக்கா மு விநாயகப் பெருமாள் இல்லை முருக முருகப்பெருமான்கிட்ட போய் உட்காந்து கோயில் சே அதை சுப்பிரமணியர் கோயிலில் போய் உக்காந்துக்கிட்டு இந்த மந்திரத்துங்களை சொல்லி நீங்கள் மனப்படம் பண்ணிக்கிட்டு வரணும் சரிங்களா அந்த மாதிரி செஞ்சால் தான் அது வந்து கரெக்டாக வரும் இந்த சக்கரத்தை வந்து முதல்ல வந்து என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் இந்த சக்கரத்தை வந்து விபூதியாக தரையில் போடணும் நல்லா பாருங்கள் ரூன்ற எழுத்தில் போட்டு கீழே வந்து சூளம் வந்து உக்காந்துருக்குது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலையாள பகவதியினுடைய சக்கரம் இருக்குது அந்த சக்கரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா பக பகவதி ஓம் பகவதி வசின்ற ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்குது புரியுதுங்களா ஓம் ஓம் பகவதி வசியை வசின்ற வசின்ற வார்த்தை மட்டும்தான் அதில் போட்டிருக்குது இது மட்டும் நீங்கள் போட்டு செய்துட்டு என்ன பண்ணுறேன்னு கேட்டீங்களான்னாக்கா நான் சொன்ன மாதிரி வந்து இது போட்டுட்டு இந்த சக்கரத்தை வந்து விபூதியாலே போடுங்க விபூதியாலே போட்டுட்டு அந்த விபூதிக்கு பக்கத்தில் என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா கற்பூரத்தை வாங்கிக்கோங்க கற்பூரம் வாங்கிக்கோங்க கற்புரத்தை பாருங்க பண்ணி கேட்டிங்கனாக்கா நான்வெஜ் வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா பால் பழம் அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா சூடம் பத்தி கற்பூரம் இதெல்லாம் எல்லாமே வாங்கிக்கோங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் பக்கத்தில் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் மந்திரத்தை சொல்ல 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 அந்த சக்கரத்து மேலே வந்து என்ன பண்ணால் மஞ்சளை போடணும் குங்குமத்தை போடணும் அதுக்கப்புறம் வந்து பாலை ஊற்றணும் அதுக்கப்புறம் வந்து முக்கணிகள்னு சொல்லுவாங்க அந்த கனிகளை வாங்கிட்டு வந்து அது மேலே போடணும் இது எல்லாத்தையும் போட்டு முடித்து அதுக்கு வந்து வேண்டிய வேலைலாம் இதெல்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த இடத்துலேருந்து அந்த அந்த சக்கரத்தை தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து உடல்கட்டு மந்திரத்தை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணலாம் உங்கள் கையில் வந்து திருநீரை கையில் வச்சுக்கோங்க கையில் வந்து திருநீரை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து ஓம் மலையாள பகவதி ஓம் மலையாள பகவதி தேகத்தில் பஞ்சாட்சார மூர்த்தி காவல் கைகளில் மகேஸ்வரி காவல் சிரசு முதல் பாதம் வரை அஷ்ட தேவர்களும் ஓம் என்றாச்சாரமோ காதில் வீரபத்ர தேவனை சுற்றி காவர்கள் காத்து இதை தான் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் எப்படின்னு கேட்டீங்களான்னாக்கா ஐநூறு முறை சொல்கிறேன் கேட்டுங்க ஓம் மலையாள பகவதி தேகத்தில் ஓம் மலையாள பகவதி தேகத்தில் பஞ்சாட்சார மூர்த்தி காவல் கைகளில் மகேஸ்வரி காவல் சிரசு முதல் பாத வரை அஷ்ட தேவர்களும் ஓம் என்ற ஆட்சாரமும் காதில் வீரபத்ரனும் என்னை சுற்றி அதான் கேட்டீங்களா ஓம் மலையாள பகவதி தேகத்தில் பஞ்சாட்சர மூர்த்தி கைகளில் மகேஸ்வரி காவல் சிரசு முதல் பாத வரை அஷ்ட தேவர்களும் ஓம் என்ற ஆட்சாரமும் காதில் வீரபத்ர இவரை சுற்றி கால வீரம் அதாவது உங்களுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் உட்காந்துருக்கேன்னாக்கா அவரை சுற்றி காலை வரணும்னு காற்று வச்சுக்கணும்னு அந்த வார்த்தை சொல்கிறீங்க உங்களை பாதுகாக்கணும்னா கையில் வந்து திருநீரை வச்சுக்கிட்டு இந்த என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னாக்கா இந்த சக்கரத்தை வந்து எழுதி நீங்கள் இதை நீங்கள் போட்டு அதாவது கேட்டீங்கன்னா தரையில் போட்டுட்டு நீங்கள் விபூதியால் போட்டுட்டு உக்காரிங்கனாக்கா நீங்கள் கற்றுக்க போகிறீங்க அந்த மந்திரத்துங்களை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண போகிறீங்க அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பராயணம் பண்ணுறீங்கிறத அர்த்தம் இதே சக்கரத்தை வந்து நீங்கள் தகுட்டில் எழுதி அந்த தகட்டோட சேர்த்து அஷ்டகந்தமாக கட்டுச்சாந்து இதை க அஷ்டகாந்தம் புழுக்கு ஜவ்வாது கஸ்தூரி இதெல்லாம் சேர்த்து நீங்கள் மையாக்கி அந்த மையை வந்து வச்சு நீங்கள் செய்துட்டு இது வந்து தேகை சுற்றி பண்ணிக்கணும் அதுக்கப்புறம் மந்திர சுத்தி மந்திர மந்திரத்தினுடைய மந்திர சுற்றி அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா எந்திர சுற்றி அதுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சிடணும் இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை வந்து கரெக்டாக செய்ய முடியும் புரியுதுங்களா இதெல்லாம் செஞ்சு வச்சிங்க அந்த தாயத்தை வந்து செய்யும் போடும்போது வந்து மிளகு சாரணைன்றது வந்து ஒரு மூலிகை இருக்குது அதை கேட்டிங்கனாக்கா திருமணமே ஆகாதவங்களுக்கு கூட திருமணத்தை செய்து வைக்கும் மிளகு சாரணை வெள்ளிக்கிழமைக்கு காலையில் சுக்கரவாரம் சொல்லக்கூடிய அந்த காலையில் இருந்து ஏழு மணிக்கு சுக்கரவாரையில் வந்து இதுக்கு எலுமிச்சி பழமும் தயிர் சாதமோ அதுக்கப்புறம் பால் பழமெல்லாம் வச்சு அதனுடைய ஆணி வேறு அறுபடாமல் குடிக்கிட்டு வந்து ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆணை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு அந்த தாயத்தை வெள்ளி தாயத்தில் போட்டு கொடுத்தாங்கனாக்கா அது கரெக்டாக திருமணம் நடக்கும் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அந்த மிளகு சாரணையை வந்து நீங்கள் நீங்களும் இதே வந்து இதே இதிலே வந்து பழக்கத்திலே வந்து வெள்ளிக்கிழமை மணிக்கு காலையில் ஒன்று என்ன பண்ணிங்க கேட்டிங்கனாக்கா நீங்கள் அந்த தா இது மிளகு சரணுடைய வேர் எடுத்து போய்ட்டு எலுமிச்சி மரம் எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மஞ்சள் நூல் எடுத்துக்கோங்க அந்த மஞ்சள் நூலை கொண்டு போய்ட்டு அது மேலே வந்து காப்பு மாதிரி கட்டிட்டு அது நிறைய பேர் மூலிகை சாப்பிட்டு சொல்லுவாங்க சிவன் சாப்பிட நசி நசி சக்தி சாப்பிட நசி நசி தேவர்கள் சாப்பிட நசி நசி சித்தர்கள் சாப்பசி நசி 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 எனக்கு அவசியமாக கடன் உருவம் வந்துருக்குது ஓம் மூலி சர்வமூலி ஜீவமூலி உன் உயிர் உன்னுடலில் இருக்க எனக்கு வசி எனக்கு வசப்படாத ஓம் சுவாகம் சொல்கிற அது ஒரு மந்திரம் இருக்குது பல மந்திரங்கள் இருக்குது இதுலலாம் வந்து இது ஒரு மந்திரம் தான் கிடையாது எத்தனை சித்தர்கள் அத்தனி சித்திரம் வந்து ஆள் மந்திரத்தை கண்டுபிடிச்சிட்டு விஷிட்டு போயிடுற மாதிரி இருக்குது அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னாக்கா நான் சொல்கிற மந்திரத்தை வந்து பிடிச்ச சொல்லிங்க உங்களுக்கு வந்து அந்த மூலிகைக்கு உண்டான மந்திரம் இருந்தாக்கா நீங்கள் சரினா நீங்கள் செஞ்சுக்கோங்க ஒன்றும் தப்பு கிடையாது சரிங்களா அது செய்து முடிச்சிட்டு நான் பண்ணி கேட்டீங்கன்னா அது கொண்டு வந்து நீங்கள் தாயத்தை வெள்ளி தாயத்தில் போட்டு கட்டலாம் வலது கையில் கட்டிக்கலாம் இடுப்பு கட்டிக்கலாம் கழுத்தில் கட்டிக்கலாம் இது கட்டிக்கிட்டு வந்து என்ன பண்ணீங்கனாக்கா அதுவே அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி தொட்டாசி நீங்கள் ஆடு தின்னாம்பால ஆடாதோட வேறு இது எல்லாமே கொண்டு வந்து போடணும் நம்ம ஒரு மாந்திரிக சேர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஷ்ட கரும மூலிகைன்னு வந்து பார்த்தீங்களாக்கா எட்டு வகையான மூலி இருக்குது ஆனால் இதுங்களில் வந்து சில மூலிகைகளை பார்த்தீங்கன்னாக்கா உடல்கட்டு மந்திரத்துக்காகவும் நம்ம ஏவி விடக்கூடிய ஏவுலங்களுக்காகவும் உண்டான மந்திரங்கள்லாம் பல மந்திரங்கள்லாம் தந்து நடை இருக்குது உடல் கட்டு மந்திரத்தை நல்ல மந்திரத்தை போடுன்னு சொல்லிட்டு ஒரு கேட்டிருக்குங்க நிறைய பேர் உடல் கட்டு மந்திரத்தை நான் போட்டிருக்கிறேன் அதுவும் மலையாள உடல் கட்டு மந்திரத்தை போட்டிருக்கேன் எந்திர மந்திரம் ரெண்டுமே போட்டிருக்கோம் பாருங்கள் இதை பார்த்து நீங்கள் கரெக்டாக செய்துக்குங்க செய்து கொடுங்க மற்றவங்களுக்கு இது வந்து பார்த்து செய்கிறதுக்கு முன்னாடி எந்த இந்த அச்சாரத்தை போட்டுக்கோங்க இந்த அச்சாரத்தை போட்டுட்டு நீங்கள் கரெக்டாக ஏதிக்குங்க பண்ணுறீங்க ஏதிகிட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா தகுடை வந்து கீழே வந்து விபூதி போட்டு செய்து முடிச்சிட்டிங்களா செய்து முடிச்சு உடனே ஒரு ஏழு நாளைக்கு தான் சொல்கிறேன் பார்த்திங்களா நீங்கள் கொஞ்சம் பத்தியத்தோடு இருங்க ஏன்னு கேட்டிங்கனாக்கா இதுக்கு வந்து சுத்தமாக இருக்கணும் எனக்கு ஒரு தொழில் கற்றுக்கிறீங்கன்னா ஒரு பயபக்தியோடு இருங்க கரெக்டாக வந்துடும் பாருங்க எல்லாமே சரிங்களா இந்த சேனலில் பார்க்குறீங்க நீங்கள் கேட்டதை ரப்போர்ட் கொடுத்துருமா சேனல் பார்க்குறீங்க பிடிச்சிருக்கேன் நினைக்கிறேன் பிடிச்சிருந்தாக்கா இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொருத்தர் ஒருத்தர் கேட்டுக்கிறாரு என்னென்னு கேட்டுக்கிறாருன்னு கேட்டிங்களாக்கா காளி வசியம் காளியை வசியம் பண்ணி அந்த வசியத்து மூலியமாக வந்து நம்ம இவங்களை எப்படி வசியம் பண்ணுறது ஜனத்துக்களை எப்படி ஜன வசியம் பண்ணிக்கிறது எப்படின்றத ஒரு தெளிவாக போடன்னு சொல்லியிருக்கிறாரு காளியை வசியம் பண்ணும்போது ஜனங்களும் தானாக வசியம் ஆகிடுவாங்க புரியுதுங்களா ஆனால் ஒன்று காளிய நீ வசியம் பண்ணிட்டு உக்காடுறியா உனக்கு வந்து வேற எந்த விதமான ஆசையும் இல்லாமல் சரியாக போயிடுது புரியுதுங்களா ஆசை இல்லாமல் தன்னை தானே தனக்காக மட்டுமே வாழ்ந்த வாழ்த்த விட்டுட்டு மக்களுக்காக வாழ்றதுக்காக எடுக்கிற அந்த முயற்சியில் வந்து ஏதோ ஒன்று ரெண்டு தவறுது தவறா போகுது அதோட தனிப்பட்ட விஷயம் செய்கிறவங்க தவறா செஞ்சுருக்கலாம் இல்லை நம்ம ஏதோ ஒன்று மன இதில் வந்து செஞ்சிருக்கலாம் நீங்கள் காளியை சித்தி பண்ணுறீங்கன்னாவே காளிக்காக மட்டுமே வாழ மாதிரி இருந்தாக்காக தானாக ஆகாது இருந்தாலும் வந்து காளி வசியத்தினுடைய ரகசியம் என்னான்றது காளி எப்படி வசியம் பண்ணுறது நான் போட்டு கொடுக்குறேன் மோகினி வசியமும் இருக்குது காளி வசியமும் இருக்குது பெண்கள் வசியம் எத்தனையோ வசியம் இருக்குது ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டு வரேன் நீங்கள் கொஞ்சம் மனசுக்கு தடைப்படுத்திட்டு கொஞ்சம் இதுங்க நான் போட்டு தரேன் தெரியும் ஆனால் அது எப்படி பண்ணுறது எது பண்ணுறதுன்றது தெளிவாக போகிறேன் நிறைய வேலைங்க இருக்கிறதுனால எதுவாது நான் போட்டு தரேங்க நம் சேனலை இப்போ இது போட்டுருக்கணும் பாருங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்